அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு கர்த்தர் அபிஷேகத்தை தருகிறார். மூன்று விதமான அபிஷேகம் தாவீதுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். 1 சாமுவேல் 16வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தா தெரியும். சாமுவேல் வீடு தேடி வந்து தாவீது என்று தெரியாமலே வந்து ஈசாயின் குமாரன்களை அபிஷேகம் பண்ண வருகிறார். ஒவ்வொருவனாக வந்து நிற்கிறார்கள். இவ்வளோதானா குமாரன் என்று கேட்கிற பொழுது வனாந்தரத்திலே ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருக்கான் என்று சொல்லப்படுகிறது. அவனை அழைத்து அனுப்புகிறார்கள். அவன் அபிஷேகத்துக்கு பாத்திரவானாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். அவனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணும்படி சொல்லுகின்றார். அபிஷேகத்தை பெறுகிறான். இந்த அபிஷேகம் முதல் அபிஷேகம். இந்த முதல் அபிஷேகத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்டால் கோலியாத்தை அழிக்கிறது தான் அந்த அபிஷேகம். கோலியாத்தை அழிக்க வேண்டும். பிரியமான தேவனோட சனமே, என்ற செய்தியை உங்களுக்கு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கோலியாத் என்பவன் யார்? பெலிஸ்த ராட்சசன். பெலிஸ்த ராட்சசன் ஆள் தோற்றத்தில் வித்தியாசமான ஒரு மனுஷனை காட்டிலும் ஒரு பங்கு மேலே இருக்கிறது. எல்லாம் முழத்தில் போடப்பட்டு, நமக்கெல்லாம் அடி 6 அடி 5 அடி 7 அடி இவ்வளோ இருக்கும். அதெல்லாம் முழம். அடிகளுக்கும் முழங்களுக்கும் இருக்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும், கணக்கு வித்தியாசம் என்னன்னு. சராசரி மனித தோற்றத்துக்கு சற்று வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் அது ராட்சசனுடைய தோற்றம், அது தேவ சாயலற்ற தோற்றம். தேவ சாயல் அற்றதை நீ வெறுக்கிறாயா? முதல்ல அதற்குரிய ஒரு வைராக்கியம் வரணும். உண்மையான அபிஷேகம் உங்களுக்குள் இருக்கிறது என்றால் அந்த தேவ சாயல் அற்ற ஜீவியம், தேவ சாயலற்ற ஜனங்க, இவர்களை பார்க்கிற பொழுது உங்களுக்குள்ள இருதயம் வாதிக்கப்படணும். அவருடைய சுபாவ கிளைகள்லாம் எப்படி இருக்கும்? அநேகர் இயேசுவை தரித்திருக்கிறாங்க, அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் ஆலயத்துக்கு போகிறவர்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஜீவியங்கள் வித்தியாசமாக இருக்கும். இந்த தேவ சாயலற்ற ஜனங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால், அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் பராக்கிரமசாலிகளாக இருப்பாங்க. ஒரு காரியம் பராக்கிரமம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஒரு காரியத்தை வைத்து எல்லாத்தையும் சாதிக்க பார்ப்பாங்க. இது வந்து மனநிலை. செய்கை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, தூஷண வார்த்தைகளை பேசுகிறாங்க, ஸ்லாண்டரிங் ஸ்பிரிட். அவர்களுக்கு பரிசுத்தாவி இருக்காது. பரிசுத்தாவி பெற்றிருக்கிறான்னு சொல்லலாம், அந்நிய பாஷை பேசலாம் இருக்கலாம், ஆனால் அது சரிப்பட்ட வசனத்தின்படி பார்த்தா இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா தேவ சேனையை நிந்திக்கிறவர்களாக இருப்பாங்க. இதை தூஷிப்பாங்க, கெட்ட வார்த்தையில் பேசுவாங்க, தேவ சேனையை நிந்திப்பாங்க. அவர்களுடைய பலவீனத்தை குறித்து அதிகமாக பேசுவாங்க, தங்களுடைய பலத்தை மிகைப்படுத்தி பேசுவாங்க. பெருமை அடங்கி இருக்கிறது, துர்மார்க்கம் அடங்கி இருக்கிறது, தூஷணங்கள் அடங்கி இருக்கிறது, கொலைபாதங்கள் அடங்கி இருக்கிறது. என்ன எல்லைக்கு வேணால் போகக்கூடியவங்க தான் இந்த தேவசாயலற்ற ஜனங்களை உடைய காரியங்கள். இந்த ஜனங்களை அழிப்பதற்கு தான் அந்த அபிஷேகம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.